السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகசுதியின்றி இஹ்லாஸான முறையில் அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடன் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து அமல்களை புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் மரணிக்கிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் பிறந்து கிட்டத்தட்ட 63 ஆண்டுகள் வாழ்ந்து மதினாவில் மரணத்தை எய்தார்கள் என்பது வரலாறு. அந்த 63 ஆண்டுகளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலைமையிலும் அவர்கள் அனுமதியை பெற்றும் நடந்த போர்கள் என்று பார்க்கிற பொழுது 74 போர்கள் நடந்திருக்கிறது. அதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலந்த போருக்கு கஸ்வா என்று சொல்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலக்காத, அவர்கள் அனுமதி பெற்று சென்ற போருக்கு சரியா என்று சொல்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலந்த போர் கஸ்வா என்று பார்க்கிற பொழுது கிட்டத்தட்ட 27 போர்கள் நடந்திருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதியை பெற்று நடந்த போர் கிட்டத்தட்ட 47 போர்கள் நடந்திருக்கிறது. ஆக மொத்தத்தில் பார்க்கிற பொழுது 74 போர்கள் நடந்திருக்கிறது என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. நடந்த போர்களெல்லாம் ஏன் நடந்தது என்று சொன்னால், தற்காப்பு யுத்தமாகத்தான் போர்கள் நடந்ததே தவிர, போர்கள் எங்கெல்லாம் திணிக்கப்பட்டதோ அங்கெல்லாம் போர்கள் நடந்ததே தவிர, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானாகவே சென்று யாரையும் பம்புக்கு இழுத்ததில்லை என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஏனென்று சொன்னால் நமக்கெல்லாம் தெரியும், பத்ர் யுத்தம் மிகப்பெரிய யுத்தம், இஸ்லாத்தில் நடந்த போர்களில் மிகப்பெரிய போர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைமையேற்று நடந்த போர் பத்ர், கஸ்வத்து பத்ர் என்று சொல்வார்கள். அந்த போர் ஏன் நடந்தது என்பதை நாம் பல தடவை பேசியிருக்கிறோம். இருந்தாலும் சுருக்கமாக சொல்லுகிறேன். மக்கத்து குஃபார்கள் எல்லாம் சேர்ந்து அவர்கள் எல்லாம் மதீனாவில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களை அடித்து ஒழிக்க வேண்டும் என்பதற்காகவே தங்கள் பொருளாதாரத்தை எல்லாம் நிதி திரட்டி அந்த பொருளாதாரத்தில் வியாபாரம் செய்து அந்த வியாபாரத்தின் மூலியமாக கிடைக்கக்கூடிய லாபத்தை கொண்டு மதீனாவில் வாழக்கூடிய முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்ற திட்டத்தோடு ஒரு பெரும் கொண்ட செல்வத்தை எடுத்து அபூ சுஃபியான் தலைமையில் அவர்கள் வியாபாரத்திற்காக சென்று திரும்புகிற வழி நிரம்ப லாபத்தோடு வருகிறார்கள் என்கிற செய்தியை கேட்டுவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு யோசிச்சு பார்க்குறாங்க. இந்த லாபகரமான செல்வம் இவர்களுக்கு கிடைத்தது என்று சொன்னால் மதீனாவை துவம்சம் செய்து விடுவார்கள், முஸ்லிம்களை அழித்து விடுவார்கள். என்ன செய்யலாம் என்று யோசித்து பார்த்த பொழுது அவர்கள் கொண்டு வருகிற லாபத்தை இடைமறித்து நாம் எடுத்து விட்டோம் என்று சொன்னால் நம்மை அடிப்பதற்கு அவருக்கு பொருளாதாரம் இருக்காது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பத்ர் களத்தில் பத்ர் நடப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை இடைமறிக்கிறார்கள். ஆனால் இந்த செய்தி எப்படியோ அபூ சுஃபியானுக்கு தெரிந்து வேறு வழியாக மக்காவிற்கு சென்ற பிறகு மக்காவிற்கு சென்று முகம்மதும் முகம்மதுடைய ஈமான் கொண்ட மக்களும் நம்மை அடிக்க வருகிறார்கள் என்று சொல்லி ஒரு பெரும் புரளியை கிளப்பி மக்கத்து குஃபார்கள் எல்லாம் கிடைக்கப்பெற்ற லாபகரத்தை கொண்டும் அதுபோன்று அங்கிருக்கக்கூடிய இளைஞர்களை திரட்டியும் அவர்கள் போருக்கு வந்தார்கள் என்பது நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், தங்களை தாக்குவதற்காகவே அவர்கள் பொருளாதாரத்தை திரட்டிய பொழுது அந்த பொருளாதாரத்தை இடைமறித்தார்களே தவிர பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்ணுவதற்காக வாழ்வாதாரத்துக்காக சேமித்த பொருளை தடுக்கவில்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்படி இஸ்லாத்தில் நடந்த ஒவ்வொரு போர்களும் இஸ்லாத்தை அழிக்க நினைக்குகிற பொழுது, இஸ்லாமிய மக்களை அழித்து ஒழிக்க நினைக்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தங்களை தற்காப்பு யுத்தமாகத்தான் நடத்தினார்கள் தவிர யாரையும் வம்புக்கு இழுக்கவில்லை என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறார். அருமையான மூமின்களே, அதுபோன்று பெருமானார் ஸல்லல்லாஹு கலந்து கொண்ட பெரும் போரில் ஒன்று உஹது களம். உங்களுக்கெல்லாம் தெரியும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களுடைய பற்கள் அந்த போர்க்களத்தில் தான் ஷஹீதாக்கப்பட்டது என்பதும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு பற்கள் ஷஹீதாக்கப்பட்ட பொழுது உவைசுல் கர்ணி என்று சொல்லக்கூடிய நபியை கண்டிராத, நபியை பற்றி அவர்கள் சிறப்பை பற்றி கேட்டு ஈமான் கொண்டிருந்த உவைசுல் கர்ணி என்று சொல்லக்கூடிய ஒரு தாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு பல் உடைக்கப்பட்டது என்பதன் காரணமாக தங்களுடைய பற்களில் முன் பல்லை ஒன்றை உடைக்க இதுவாக இருக்குமா அல்லது அதுவாக இருக்குமா என்று நினைத்துக் கொண்டு தங்களிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா பற்களையும் தட்டி அகற்றிவிட்டார் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் பற்கள் ஷஹீதாக்கப்பட்ட போர் என்று வருகிற பொழுது உஹது களம் மிகப்பெரிய போர்க்களமாக இருந்தது. இப்படி பார்க்கிற பொழுது அருமையான மக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழுகிற காலத்தில் தாங்கள் கலந்து கொண்ட போராக இருந்தாலும் அல்லது தங்களிடத்தில் அனுமதி பெற்று சென்ற போராக இருந்தாலும் எல்லா போர்களும் தங்களை தற்காப்பு கொள்வதற்காகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் போர் நடத்தினார்களே தவிர யாரையும் வம்புக்கு இழுக்கவில்லை, யாரையும் அவர்கள் சிரமம் கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் இல்லை என்பதை வரலாற்றிலே போரின் நேதியை நாம் விளங்கிக் கொண்டால் தெரியும். தற்காப்பு யுத்தம் என்று போகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு சஹாபாக்களுக்கு சொல்வார்கள், பெண்களை நீங்கள் அடிக்காதீர்கள், குழந்தைகளை அடிக்காதீர்கள், வயோதிகர்களிடத்தில் நீங்கள் சண்டை போடாதீர்கள், அவர்கள் சண்டைக்கு வந்தாலும் கூட அவரிடத்தில் பொறுமை காத்திருங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் பெண்களிடத்திலும் குழந்தைகளிடத்திலும் அனாவசியமாக நீங்கள் சண்டையிடாதீர்கள் என்று சொல்லுகிற பொழுதே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் வம்புக்கு செல்லவில்லை என்பது மட்டுமல்ல, வந்த சண்டை எதிர்நோக்குகிற பொழுதும் கூட பலகீனமான பெண்களையும் குழந்தைகளையும் ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு உத்தரவிடுகிறார் என்று சொன்னால் இதுதான் போர் நியதி என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைக்கு நடக்கக்கூடிய பலஸ்தீன போராக இருந்தாலும் சரி, அல்லது பக்கத்தில் நடக்கக்கூடிய போராக இருந்தாலும் சரி, எல்லா போர்களிலும் கொல்லப்படுபவர்கள் யார் என்று சொன்னால் பெரும்பாலும் பெண்களாக இருப்பார்கள் அல்லது குழந்தைகளாக இருப்பார்கள். லெபனானில் சமீபத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் சின்ன சின்ன கருவிகள் வெடிப்பதன் மூலியமாக கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற பொழுது போர் நியதியை தாண்டி மனிதாபத்தை மீறி இன்றைக்கு வெறித்தனமாக கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இது போரின் நியதி அல்ல என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமையான மக்களே, இன்றைக்கு உலகெங்கில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் ஆங்காங்கே இஸ்ரேலர்களால் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய முஸ்லிம்களுடைய பொருளாதாரத்தை நசுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். பல்லாயிரம் பேர்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் போர் உச்சகட்டமானால் துவா செய்கிறோம், போர் கொஞ்சம் செய்திகள் வரவில்லை என்று சொன்னால் விட்டு விடுகிறோம். இப்படி இருக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் பலஸ்தீன போர் என்பது கியாமத் நாள் வரைக்கும் நடைபெறும் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹுடைய வாக்காக இருப்பதால் நாம் உலகெங்கிலும் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுக்காகவும் எல்லா நேரத்திலும் நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உலகெங்கிலும் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் பாதுகாப்பு வழங்கி அவர்களை யார் அழிக்க நினைக்கிறார்களோ அந்த இஸ்ரவேலர்களை அவர்களை அல்லாஹ் நல்ல பாடம் கொடுத்து அவர்களுக்கு ஒன்று திருந்துதலை கொடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவர்கள் அழித்தொழிக்க வேண்டும் என்பதை நாம் துவா செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு என்றென்றும் துவா செய்யக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.